மானக்கட்ட பயல, நான் பாடக்கூடிய மெலோடி சாங்க நீ டப்பாவில் வாசிக்கணும். வாசிப்பியா? ஏன் டப்பாவிலடா? காலமோன கடைசியில் இந்த டப்பாவில் நீ வாச்சான்னா வாசிக்காட்டினா என்ன பண்ண பாடுவீங்கல்ல? வாசிப்பீங்கல்ல? பாப்போம், டெஸ்ட் பண்ணுவோம். ரோசா பூவா? யார் உள்ள உட்காந்துருக்க பொம்பளை வேஷம் போட்டு வர்றானே தொங்கராஜுக்கு, அவனை என்ன நோங்கிக்கிட்டே வரிய? என்ன வேணுல? ஆமா, விளக்கமாறு விஞ்சுவாயம். ரெண்டு குஞ்சையும் சூளக்கல்ல வச்சு சுட்டுருவேன். ஆசமத்து போறவங்க என்ன வேலை பார்க்குறாங்க? நோண்டிக்கிட்டே வரானப்பா அவன் குடுமி போட்டிருக்கான்ட்டு. இவங்க அட்டூழி எனக்கு தாங்க முடியல. பிடிங்க மாமா, ஏத்துக்க தம்பி. நீ நல்லா ஏத்துனீன்னா அக்கா ரேஞ்சில் ஒரு பொண்ணை பார்த்து உனக்கு மேரேஜ் பண்ணி வைப்பேன்.
ஆஹா,
அக்காவை பண்ண முடியாது, சும்மா அறியா. முதல்ல கண்களை தோது விட்டேன் தலைவா தலைவா, என் பெண்மையை உன்னிடத்தில் தரவா தரவா, உசுருக்குள் உன் பேர எழுதி வச்சே, ஏ மூச்ச ஓ மூச்ச சேர்த்து தச்சே, உன் மேல மட்டும் நான் ஆசை வச்சே, என்னவோ என்னவோ என் வசம் நான்.